Hello viewers, welcome to Kanitha Karkandu channel. இன்னைக்கு நாம 6th standard மேக்ஸ்ல நம்பர்ஸ் சாப்டர்ல factors and multiples பத்தி நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். ஃபேக்டர்ஸ் காரணிகள் மற்றும் மடங்கள் பத்தி நம்ம விளக்கமாக இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ் கவனிங்க, இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது factors and multiples, தமிழ்ல காரணிகள் மற்றும் மடங்குகள். அதான் ஃபர்ஸ்ட் டாபிக் நான் பார்க்கலாம். ஃபேக்டர்ஸ் காரணிகள். A factor is a number that divides the given number exactly. That is, gives remainder 0. A factor is a number that divides the given number. இப்போ 20 இருக்கிறது 20ங்கிற நம்பரை ஈக்குவலா என்னது டிவைட் பண்ணும். அப்போ 20ய 2 ஆல் டிவைட் பண்ணும்போது நமக்கு 10 கிடைக்குது. அப்ப 2ங்கிறது என்னது அதோடைய ஃபேக்டர், 20 உடைய ஃபேக்டர். இப்போ 20 பாருங்க, 20ய 4 ஆல் டிவைட் பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்குது? 5 கிடைக்குது. அப்போ 4 வந்து 20 உடைய ஃபேக்டர். 20ய 5 ஆல் டிவைட் பண்ணும்போது என்ன கிடைக்குது? நமக்கு கோஷன்ட் வந்து 4 கிடைக்குது. அப்போ 5ங்கிறது 20 உடைய ஃபேக்டர். அப்போ 2, 10, 4, 5 இதெல்லாம் எதோடைய ஃபேக்டர்னா 20 உடைய ஃபேக்டர். இப்போ பாத்தீங்கன்னா 20 2 ஆல் டிவைட் பண்ணும்போது நமக்கு கோஷன்ட் 10 கிடைக்குது, ரிமைண்டர் 0. 20ய 4 ஆல் டிவைட் பண்ணும்போது நமக்கு கோஷன்ட் 5 கிடைக்குது. கோஷன்ட் அதாவது ஈவுன்னு சொல்றோம். ரிமைண்டர் வந்து மீதி, சரியா? அப்போ 24 ஆல் டிவைட் பண்ணும்போது நமக்கு 5 கிடைக்குது, ரிமைண்டர் 0. 25 ஆல் டிவைட் பண்ணும்போது நமக்கு 4 கிடைக்குது, ரிமைண்டர் 0. அப்போ இந்த 4, 5, அப்புறம் 10, 2 இதெல்லாம் பாத்தீங்கன்னா இதோடைய ஃபேக்டர். அடுத்து பாருங்க, every number has two factors, that is one and the number itself. எந்த ஒரு நம்பரை எடுத்துக்கிட்டாலும், ஃபார் எக்ஸாம்பிள் 8 எடுத்துங்க. 8 என்ன சொன்னா 1 into 8, 1 8 is 8. அப்போ 1 8 உடைய ஃபேக்டர் தான், 8 8 உடைய ஃபேக்டர். இப்போ 20 எடுத்துங்கன்னா 1 into 20. இப்போ பாத்தீங்கன்னா 1 20ஓட ஃபேக்டர் தான், 20 20ஓட ஃபேக்டர். அவங்க என்ன சொல்றாங்க? Every number has two factors. எந்த ஒரு நம்பர் எடுத்துட்டாலும் அதுக்கு ரெண்டு ஃபேக்டர் கண்டிப்பா வரும். அது என்னன்னா 1 வந்து கண்டிப்பா வரும், அதோட அந்த எந்த நம்பரோ அதே நம்பரே வரும். சரியா? Every number has two factors, that is 1 and the number itself. The number itself அது சேம் நம்பர். அடுத்து பாயிண்ட் பாருங்க, factors of 8. Factors of 8, 8 உடைய ஃபேக்டர் என்னன்னா நம்ம என்ன சொன்னா 1 8 is 8 நமக்கு கிடைக்குது. அப்புறம் 8 வேற எந்த வரையெல்லாம் அதை மல்டிபிள் பண்ணலாம்? 2 4s are 8. அப்போ இந்த பாருங்க, ரவுண்ட் பண்ணது 1 8 2 4 இதெல்லாம் பாத்தீங்கன்னா 8 உடைய factor. Factors of 8 are 1 2 4 8. அப்போ 1 ஆல் 8 வந்து 1 ஆல் டிவைட் ஆகும், 8 ஆல் டிவைட் ஆகும், 2 ஆல் டிவைட் ஆகும், 4 ஆல் டிவைட் ஆகும். அடுத்து பாருங்க, ஃபேக்டர்ஸ் ஆஃப் 20 பாருங்க, 1 20 is 20, 4 5s are 20, 2 10s are 20. அப்போ ஃபேக்டர்ஸ் ஆஃப் 20 ஆர் இது வர 1, அப்புறம் 20 4 5 2 10 இதெல்லாமே இதோட ஃபேக்டர்ஸ் 20 உடைய ஃபேக்டர்ஸ். அடுத்தது நம்ம மல்டிபிள்ஸ் பார்க்கலாம். சரியா? மல்டிபிள்ஸ் தமிழ்ல மடங்குன்னு சொல்றோம். Every multiple of a number is greater than or equal to the number. அதாவது ஒவ்வொரு நம்பரோடைய மல்டிபிள்ஸ் பாத்தீங்கன்னா அந்த நம்பரோட அதிகமா இருக்கும், ஒரு நம்பரோட அதிகமா இருக்கும் அல்லது அதே நம்பருக்கு ஈக்குவலாகவும் இருக்கும். For example multiples of 7 are 7ஓடைய multiples ஏழின் மடங்கு என்ன? ஏழாம் வாய்ப்பாடு 7th table 7 14 21 28 35. இப்ப 7 இருக்கு, அதோட மல்டிபிள்ஸ் பாருங்க 7, அது ஈக்குவல் 7 தான். அப்புறம் 7ஓட அதிகமா தான் இருக்கு, 14 21 28 35. மல்டிபிள்ஸ் என்னமோ 7 தான், ஆனா அதோட மல்டிபிள்ஸ் எல்லாம் பாருங்க 7ஓட அதிகமா தான் இருக்கு. அப்ப என்னது? Every multiple of a number is greater than or equal to the number. Next point பாருங்க, multiples of a number are endless. இப்ப பாத்தீங்கன்னா 1 7 is 7, 2 7s are 14, 3 7s are 21, 4 7s are 28, 5 7s are 35 etcetera போய்கிட்டே இருக்கு, எண்ட்லெஸ். அதாவது எந்த ஒரு மல்டிபிள்ஸ்க்கும் நமக்கு முடிவே கிடையாது, போய்கிட்டே இருக்கும். ஸ்டூடெண்ட்ஸ் பாருங்க, இது ரெண்டின் மடங்குகள், மல்டிபிள்ஸ் ஆஃப் 2.
Multiples of 2 இது 2, 4, 6, 8, 10, 12, 14, 16, 18, 20, 22, 24, 26, 28, 30, 32, 34, 36, 38, 40, 42, 44, 46, 48, 50, 52, 54, 56, 58, 60, 62, 64, 66, 68, 70, 72, 74, 76, 78, 80, 82, 84, 86, 88, 90, 92, 94, 96, 98, 100. பார்த்தீங்கன்னா இந்த 100 வரைக்கும் தான் இருக்குது. நம்ம 100லேருந்து 101லேருந்து 200, 300, 4 போய்கிட்டே இருக்கு. நமக்கு மல்டிபிள்ஸ் பார்த்தீங்கன்னா என்ன 100க்கு அடுத்தது என்ன 102, 104, 100, 106, 108, 110 போயிட்டு எக்ஸட்ரா எண்ட்லெஸ். அதாவது அதுக்கு முடிவே கிடையாது. அடுத்து பாருங்க கண்ணு. அடுத்து மூணின் மடங்குகள், அதாவது multiples of 3, 3, 6, 9, 12, 15, 18, 21, 24, 27, 30, 33, 36, 39, 42, 45, 48, 51, 54, 57, 60, 63, 66, 69, 72, 75, 78, 81, 84, 87, 90, 93, 96, 99. இதுக்கு 99க்கு அடுத்தது நம்ம போயிட்டே இருக்கோம். 99க்கு அடுத்து என்ன வரும் சொல்லுங்க? 102. சரியா? அது எக்ஸெட்ரா போயிட்டே இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா 3யோடைய 3 டேபிள்ஸ். அடுத்து பாருங்கப்பா, நாலின் மடங்கு மல்டிபிள்ஸ் ஆஃப் 4, அதாவது ஃபோர்த் டேபிள் 4, 8, 12, 16, 20, 24, 28, 32, 36, 40, 44, 48, 52, 56, 60, 64, 68, அடுத்து 72, 76, 80, 84, 88, 92, 96, 100, அப்புறம் 104, 108 எக்ஸெட்ரா. அடுத்தது ஐந்தின் மடங்குகள் மல்டிபிள்ஸ் ஆஃப் 5. ஓகே, பார்த்தீங்கன்னா 5, 10, 15, 20, 25, 30, 35, 40, 45, 50, 55, 60, 65, 70, 75, 80, 85, 90, 95, 100.
Next multiples of 6, ஆறின் மடங்கு 6, 12, 18, 24, 30, 36, 42, 48, 54, 60, 66, 72, 78, 84, 90, 96 etcetera. எண்கள் இது வந்து தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அதே தான் நான் ஏற்கனவே இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் கொடுத்த விளக்கமே தான். காரணிகள் மற்றும் மடங்குகள். காரணிகள் கொடுக்கப்பட்ட ஓர் எண்ணை மீதியின்றி வகுக்கும் ஓர் எண்ணானது அதன் காரணியாகும். இப்ப 20 ரெண்டால வகுக்கும் பொழுது 10 கிடைக்குது. நமக்கு ரிமைண்டர் வந்து என்னது? 0. 20 நாலால வகுக்கும் பொழுது 5, 20 ஐந்தால் வகுக்கும் பொழுது 4 கிடைக்குது. ஒவ்வொரு எண்ணிற்கும் ஒன்று மற்றும் அதே எண் காரணிகளாக அமையும். இப்ப 8, இது 8உடைய காரணி 1 1 8, 20உடைய காரணி 1 அதே எண்ணம், அதாவது 20. 8இன் காரணிகள் ஓர் 8 8, இதை பெருக்கும் பொழுது 2 8. 8இன் காரணிகள் 1 2 4 8. 20இன் காரணிகள் பாத்தீங்கன்னா ஓர் 20 20, 4 5 பெருக்குனா 20, 2 10 பெருக்குனா 20. அப்போ இதெல்லாம் பாத்தீங்கன்னா வகுக்கக்கூடிய 20 வந்து வகுக்கக்கூடிய எண்கள் தான். அப்ப என்ன சொல்லலாம், இதெல்லாம் 20னுடைய காரணிகள். 20இன் காரணிகள் 1 2 4 5 10 20. அடுத்து மடங்குகள், மல்டிபிள்ஸ். ஓர் எண்ணின் ஒவ்வொரு மடங்கும் அதன் எண்ணை விட அதிகமாகவோ அல்லது சமமாகவோ இருக்கும். இப்ப 7இன் மடங்குகள் 7, 14, 21, 28, 35 எக்ஸெட்ரா போயிட்டே இருக்கும். அப்போ ஓர் 7 7, 2 7 14, 3 7 21, 4 7 28, 5 7 35 எக்ஸெட்ரா போயிட்டே இருக்கும். மடங்குகள் பொறுத்த வரைக்கும் அதுக்கு முடிவு இல்லாம போயிட்டே இருக்கு. எண்களுக்கு எப்படி முடிவு இல்லையோ அதே போலதான். சரியா? அப்போ ஓர் எண்ணின் மடங்குகள் முடிவற்றவை. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதா இருக்கும். அதனால நீங்க வந்து இந்த வீடியோ வந்து லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் வந்து அப்லோட் செய்யக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Okay, thank you.